ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆரம்பம் தான். எந்த டீமாக இருந்தாலும் இந்த முறை நாங்கள் வந்து பார்த்துக்குவோம். கண்டிப்பாக வந்து இந்த முறை டெல்லி அணி வந்து கப்பு வாங்குவாங்க. அது வாங்குவதற்கான எல்லா தகுதியான வீரர்கள் எங்கள் டீமில் வந்திருக்காங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை நானும் வந்து பண்ணுவேன். கப்பு இந்த முறை எங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா KL ராகுல் வந்து பேசியிருக்காரு. ராகுல் சொல்கிறபடி தற்போதைய points table வச்சு பார்க்குறப்ப டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து ரெண்டாவது இடத்துல வந்திருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் ரெண்டாவது இடத்துல இருந்தாலுமே கூட இது வரைக்கும் வந்து தோல்வியே பார்க்காத ஒரு டீமாக டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து இருக்காங்க. முதல் இடத்துல குஜராத் டைட்டன் இருக்காங்க. 5 கேமில் ஆடி 4 கேமில் ஜெயிச்சிருக்காங்க, ஒரு கேமில் தோற்றுருக்காங்க. +1.4 இருக்காங்க ரன் ரேட், முதல் இடத்துல இருக்காங்க. பட் ஒரு கேமில் தோற்றுட்டாங்க. ரெண்டாவது இடத்துல டெல்லி இருக்காங்க. 4 கேமில் ஆடி இருக்காங்க, 4லையுமே வந்து ஜெயிச்சிருக்காங்க. +1.2 வந்துருக்காங்க. எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இந்த முறை பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, நல்லா ஆடுறாங்க. பிளேயர்ஸும் பார்க்குறப்ப அந்தளவுக்கு ஃபார்மில் இல்லைனாலுமே கூட இருக்க பிளேயர்ஸை வச்சு நீட்டாக கேமை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ RCB அணிக்கு எதிரான போட்டியில் கூட ஒரு 3 ஓவர் பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து டெல்லி கண்ட்ரோல்லே இல்லை. 3 ஓவரில் 53 ரன் வந்து அடிச்சிட்டாங்க RCB. அதுக்கப்புறம் கேமை பார்த்தீங்கன்னா தங்களுடைய கைக்குள்ளே வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அடுத்தடுத்து மெய்டன் ஓவர்லாம் வந்து போட்டாங்க. பவர் பிளேயில் வந்து அதிகமாக ரன் அடிக்க விடாமல் கண்ட்ரோல் பண்ணாங்க. சின்னசாமி மாதிரி ஒரு கிரவுண்டில் வெறும் 163 ரன் தான் வந்து அடிச்சிருப்பாங்க RCB. So அவங்களுடைய ஹோம் கிரவுண்டில் ரொம்ப மோசமான ஒரு ஸ்கோர் அப்படின்னு சொல்லலாம். 164 அப்படிங்கிறதெல்லாம் ஈஸியாக வந்து சேஸ் பண்ணிடலாம். அப்படி இருந்துமே RCBயும் நல்லா டஃப் கொடுத்தாங்க. அவங்களோட ஹோம் கிரவுண்டுங்கிற அட்வான்டேஜை வந்து காட்டினாங்க. நம்ம பவுலர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. இருந்துமே வந்து ஜெயிச்சிருக்காங்க டெல்லி. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா KL ராகுல் தான். ஏன்னா ஒரு சைடு விக்கெட் போயிட்டே இருந்தாலுமே கூட ஒன் மேன் ஷோ காமிச்சு போயிட்டார் ராகுல். இதே மாதிரி தான் வந்து சில சீசன்களுக்கு முன்னாடி ராகுல் வந்து பண்ணுவார். நடுவில் ஒரு 2-3 சீசன் ராகுலுக்கு ஃபேவராக போகல, அவருக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் நடக்கலை, அவரால் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியல, ஸ்ட்ரைக் ரேட்டும் பெருசாக இல்லை. ஆனால் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ராகுல் வந்து ஃபார்முக்கு வந்திருக்காரு. இந்த சீசனில் ஓரளவுக்கு வந்து பெட்டராக ஆடிட்டு இருக்காரு. KL ராகுலோட பேட்டிங் ஆர்டரையும் வந்து நம்ம மேட்சுக்கு தகுந்த மாதிரி கிரவுண்டுக்கு தகுந்த மாதிரி டெல்லி வந்து மாற்றிக்கிறாங்க. அந்த வகையில் இந்த கேமில் 4வது இடத்துல வந்து KL ராகுல் உள்ளே வந்தார். முதல் 3 பிளேயர்ஸ் டூப்ளசிஸ் 2 ரன்னு, மெக்கருக்கு 7 ரன், அபிஷேக் போரல் 7 ரன், இந்த மாதிரி ஒற்றை இலக்கத்தில் 3 பிளேயர்ஸ் அவுட் ஆயிருந்தாலுமே கூட அதுக்கப்புறம் மேட்ச்சை வந்து அப்படியே அடுத்த கட்டத்துக்கு ராகுல் வந்து கொண்டு போனார். தேவையான சமயத்தில் பொறுமையாக வந்து ஆடினார். சிங்கிள் டபுள் இந்த மாதிரி ரன்கள் சேர்த்தார். அதே மாதிரி தேவைப்படுற சமயத்தில் அதிரடிக்கும் வந்து திரும்பிட்டார். ஒரு கட்டத்தில் வந்து என்னதான் ராகுல் போராடினாலுமே RCB ஜெயிக்கிற மாதிரி தான் மேட்ச் இருந்துச்சு. ஆனால் அதை மாற்றி 53 பந்தில் 93 ரன்னு, 7 4 6 6ன்னு ராகுல் வந்து ஸ்ட்ரைக் ரேட்டும் நல்லா வச்சு செம்ம அதிரடிக்கு திரும்பி 2 ஓவர் மீதம் இருக்கிறப்பவே டீமை வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. அந்த ஒரு சந்தோஷத்தை, அதுவும் வந்து பெங்களூரில் மேட்ச் நடக்குது, ராகுல் வந்து ஒரு லோக்கல் பாய், அவருடைய ஹோம் கிரவுண்டு, அந்த ஒரு ஹோம் அட்வான்டேஜை யூஸ் பண்ணி டீமை ஜெயிக்க வச்சு பேட்டை தரையில் குத்தி சூப்பராக செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பார்.
இப்போ மேட்ச் முடிஞ்ச பிறகு இதை பற்றி KL RAHUL வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த முறை வந்து நாங்கள் தான் டெல்லி அன்றைக்கி முதன் முறையாக வந்து நான் வந்து நிச்சயமாக கப்பு வாங்கி கொடுப்பேன். அக்சர் பட்டேல் ஃபுல் சப்போர்ட் எனக்கு வந்து கொடுக்குறாரு. என்னாலையும் வந்து ஒரு சுதந்திரமாக எந்த டிசிஷனாக இருந்தாலும் வந்து எடுக்க முடியுது. ஸோ அதனால் இந்த முறை என்னோடய பெஸ்ட்டை நான் வந்து கொடுக்க போகிறேன். டெல்லி அணி முதன் முறையாக வந்து கப்பு வாங்குவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. எவ்வளோ பெரிய டீம்ஸாக இருந்தாலுமே நம்ம கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும். ஒரு கட்டத்தில் ஐபிஎல் அப்படின்னாலே சிஎஸ்கே, மும்பை அந்த ரெண்டு டீம்ஸ் பற்றி தான் வந்து பேசுவாங்க. பட் இப்போ அப்படி கிடையாது. எல்லா டீம்ஸுமே வந்து நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. எல்லா டீம்லேயுமே எல்லா பிளேயர்ஸும் வந்து நல்லா ஆடுறாங்க. இந்த முறை நாங்கள் மற்ற டீம்ஸோட இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஆடுறோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த முறை சிஎஸ்கே மும்பைலாம் இல்லை, நிச்சயமாக நாங்கள் தான் வந்து கப்பு வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா KL RAHUL வந்து பேசியிருக்காரு. நன்றி.